அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். புதுசாக வந்திருக்கிறீங்க, ஏற்கனவே விசுவாசிகளும் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் உங்களுக்கு ஒரு சில காரியத்தை வாழ்த்தாக சொல்ல விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்திராத ஏகப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்திருக்கலாம். இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது, எனக்கு நடந்த மாதிரி வேற யாருக்குமே நடக்கக்கூடாது பிரதர் அப்படின்லாம் நீங்கள் பேசியிருக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டில் சொல்லியிருக்கலாம். எனக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, அவ்வளோ பிரச்சனை நான் தலைக்கு மேலே பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் நான் இங்கே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். தங்கத்தை விட விலை உயர்ந்தது எது? யாராவது சொல்ல முடியுமா? கோல்டை விட விலை உயர்ந்தது எது? தங்கத்தை விட விலை உயர்ந்தது எது? தங்கத்தை விட விலை உயர்ந்தது சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க. புதுசாக வந்திருக்கவங்க, தங்கத்தை விட விலை உயர்ந்தது எது? அன்பு. நீங்க தான் தங்கத்தை விட விலை உயர்ந்தவர்கள். உங்களுக்கு ஈடாக ஏதாவது இருக்குதா? உங்களுக்கு ஈடாக வைரத்தை வைக்க முடியுமா? தங்கத்தை வைக்க முடியுமா? எதை வைக்க முடியும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னாங்க பிரதர், அன்பு தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிற அன்பு, கூப்பிட்டோன்னு வர்ற அன்பு, அவசரம்னு போனோன்னு போய் நிற்கிற அன்பு. நம்மளை விட உலகத்தில் வேற எதுங்க மதிப்பு அதிகம்? ஆனால் மனுஷன் நம்மளை தான் ரொம்ப லோவாக நினைக்கிறான். <laughs> அப்படிதானே? நம்மளை தான் ரொம்ப சீப்பாக நினைக்கிறாங்களே. ஒன்றுக்கும் பிரயோஜனம் கூட பீரோவில் வைக்கிறாங்க. மனுஷனுடைய அன்பை துச்சமாக நினைக்கிறாங்க. யாரும் யாரும் மதிக்க மாட்றாங்க. காசு இருந்தால் மதிக்கிறாங்க, வசதி வாய்ப்பு இருந்தால் மதிக்கிறாங்க, படிச்சிருந்தா மதிக்கிறாங்க. நல்ல நல்ல ஒரு காரில் போய் இல்லை ஒரு நல்ல மோந்திரம் கேந்திரம்லாம் போட்டு இறங்கினா தான் மதிப்பு கொடுக்குறாங்க, வாங்கன்னுன்றாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் உங்களை ஒருத்தர் மதிக்கிறார், அவர் தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு. இது ஒரு மதம் அல்ல, இது ஒரு மதம் அல்ல. நான் சொல்கிறேன், கிறிஸ்டியன் வந்து ஒரு மதம் கிடையாது, ஒரு வாழ்வு, ஒரு லைஃப் என்ஜாய், சந்தோஷம். ஆண்டவர் நம்ம இடத்துல அதை தான் எதிர்பார்க்கிறார். நீ என்ன குலமாக இருக்கலாம், என்ன கோத்திரமாக இருக்கலாம், என்ன இனமாக இருக்கலாம், அதெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. உள்ளே வந்துட்டா எல்லாம் ஒன்று தான். அவர் தான் ஆண்டவர் சொல்கிறார், எல்லாம் ஒன்று தான். ஏற்ற தாழ்வு, உயர்வன், பெரியவன், தாழ்ந்தவன், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளாம் அப்படி பிரித்து வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவர் எப்படி பார்க்குறாரு? எல்லாரையும் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறார். எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறார். அப்போ உள்ளே வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது, சமாதானம் வருது. ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னிடத்தில் அன்பு கூறுவதுக்குள்ள பிறனிடத்தில் அன்பு கூறுன்னு தான் சொல்கிறார். முதல்ல உங்களை நேசிங்க, நல்லா உங்களை நேசிங்க, உங்களுக்கு தேவையானதை பாருங்கள், உங்கள் உடம்ப பாருங்கள், உங்களுக்கு தேவையானதை பாருங்கள், உங்களை நேசிங்க. சிலர் அவங்கள நேசிக்க மாட்டாங்க.
மற்றவங்களை மட்டும் நேசிப்பாங்க. இவங்க சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கும், அதை பார்க்க மாட்டாங்க. இருக்கட்டும் பார்த்துக்கலாம், அந்த வியாதியை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு பெருசாக போய் நிற்கும். அதை தான் ஆண்டவர் சொன்னார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய். முதல்ல உங்களை நேசியுங்கள். நான் நல்லவன்னு நீங்கள் உங்களை சொல்லுங்கள். உங்களை மற்றவங்களாம் கெட்டவன்னு சொல்லும், இவங்களை உங்களெல்லாம் சொல்லும் அந்த அம்மா மோசமானதுன்னு. நீங்களாம் நம்பாதீங்க, நான் எனக்கு நல்லவன்னு சொல்லுங்க. ஆமே, நாங்களாம் அப்படி தான் சொன்னேன். நான் வந்து ஆண்டவர் அறியாத ஒரு பாரம்பரியமான இந்து குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்து அப்படி தான் வந்தோம். அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே சாமியார், குறி சொல்கிறவங்க ஊரில். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் அந்த போஸ்டிங் எனக்கு தான் வரணும். நல்ல மதிப்பு உண்டுங்க, தெரியுமா உங்களுக்கு? நல்ல மரியாதை உண்டு. நீங்கள் மதுரை சைடு, எங்கள் ஊர் மதுரை, மதுரை சைடெலாம் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த சாமி வந்துட்டாலே எங்களுக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதையும் வேறு லெவல். கோயில் நகரம் எங்கள் ஊருக்கு பேர், டெம்பிள் சிட்டி. அப்படிப்பட்ட ஊரில் வளர்ந்து பிறந்து வளர்ந்து கொண்டிருந்த போது எங்கள் அப்பா அம்மாலாம் எல்லாமே செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் என் குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் இருந்தது, தரித்திரம் இருந்தது, வியாதி இருந்தது, கடன் பிரச்சனை இருந்தது, அவ்வளோ வருமானம் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் எங்கள் ஊருக்கு இது மாதிரி ஒரு ஆண்டவருடைய அன்பை, இயேசு கிறிஸ்துனுடைய அன்பை சொல்கிறதுக்கு இப்போ எப்படி உங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டாலும் என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டு போனார். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, வாப்பா சும்மா வந்து பாரு, அப்படி தான் என்னை கூப்பிட்டு இன்வைட் பண்ணாங்க. நான் உள்ளே போய் பார்த்தேன், நமக்கும் அதுக்கும் ஒரு மாதிரியாக இருந்தது. என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, நம்ம திருவிழாக்கெல்லாம் போனால் அந்த அப்பளம் கடையை பார்ப்போம், அங்கே பார்ப்போம், இங்கே போவோம், நாலு பேரை பார்ப்போம், பேசுவோம், சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம், கூத்து நடக்கும், ஒரு பக்கம் நாடகம்லாம் நடக்கும், அதெல்லாம் பார்ப்போம், இந்த தோரணங்களை பார்ப்போம், ஒரே ஜாலியாக இருக்கும். இது என்ன ஒரு இது என்ன ஒரே மாதிரி கையை தட்ட நமக்கு தெரியல, கையை தூக்குன்றாங்க, ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்தது எனக்கு. ஆனால் உள்ளே போகும்போது ஒரு சமாதானம் எனக்குள்ளே வந்தது. அவங்க பேசின வார்த்தை எனக்குள்ள ஒரு சமாதானத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லேன். பைபிள்ல இருந்து லூக்கான்ற ஒரு புத்தகத்தில் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு வசனத்தை சொல்லியிருக்கார். ஆறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் பைபிளில் இருக்கு. அங்கே சொல்லப்பட்டிருக்குது, பொழுது விடிந்த போது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. என்ன விடிந்த போது? பொழுது விடிந்த போது. இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க இந்த கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராமுக்காக, உங்களுக்கு பொழுது விடிஞ்சிருச்சு, உங்களுக்கு வெளிச்சம் வந்திருக்கு, உங்களை இன்னும் இருளுக்குள்ள யாரும் கொண்டு போக முடியாது. ஒரே ஒரு வார்த்தை தான், எது உங்களுக்கு நிற்கிதோ இல்லையோ, ஒன்னே ஒன்று சொல்லுங்க, என் வாழ்க்கையில விடிஞ்சிருச்சு, விடிவு காலம் வராதா, எனக்கு எப்படியாவது நன்மை நடக்காதான்னு வந்திருக்கிறீங்களே. இந்த கிறிஸ்துமஸ் நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது ஒன்று, ஒரு நன்மை, ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்காதா என்று நீங்கள் ஏக்கத்தோடு வந்திருக்கலாம். நான் வசனம் சொல்லுகிறது, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பொழுது விடிந்திருக்கிறது. அல்லேலூயா.
சூரியன் உதித்திருக்கிறது. ஆமென். இங்கே இருக்கிற சூரியன் சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற சூரியன் கிடையாது. இந்த சூரியன் கூட மறையும். நீதியின் சூரியன். ஆமென். நீதியின் சூரியன் அவர் உங்களுக்கு வந்திருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில நிம்மதியை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதனால சொன்னேன், இது ஒரு மதம் கிடையாது, இது ஒரு வாழ்வு. அவரை நம்புங்கள். அவர் உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை தருவார். இப்படிதான் எங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் இந்த மாதிரி சர்ச்சுக்கு போகும்போது ஜெபம் பண்ண, ஆண்டவரே எங்க அப்பா குடிக்கிறாரு, அதனால வீட்டில் பிரச்சனையா இருக்கு, அம்மாவும் கூலி வேலை செய்கிறாங்க, விவசாயம் தான். எங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்தது, மோட்ரு பம்பு செட்லாம் இருந்தது, அதை வச்சு விவசாயம் பண்ணுவோம். காலையில் ஆனால் வயலுக்கு போய் விவசாயம் பண்ணிட்டு திரும்பி ஸ்கூலுக்கு போவோம். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வரும்போது அந்த ஊர்லேயே எங்களால் இருக்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனை எங்கள் எங்கள் அப்பாவால் வந்துருச்சு. அதனால் அந்த ஊரை விட்டு நாங்கள் எங்கள் பாட்டி ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்தது. எங்களுக்கு விடியாதா, நாலு மூணு பசங்க ஒரு பொம்பளை பிள்ளை, நாலு குழந்தைகளை வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பொழுது விடியாதா என்று இருந்தபோது எனக்கு பதினேழு வயசு இருக்கும்போது இது மாதிரி ஒரு எங்கள் ஊருக்கு இயேசு நண்பர் சொல்கிறதுக்கு வந்தாங்க. நான் அவங்க சொல்கிறத கேட்டேன். நான் நினச்சேன், எத்தனையோ சாமி இருக்குது, அதில் ஒரு இயேசு சாமி ஒருத்தர், இது நம்ம இனிமேலாம் நம்ம வாழ்க்கை மாறப்போகுது, இனிமே தான் விடிய போகுது நமக்கு. அம்மா அப்பா சரியில்லை, அம்மாவும் கஷ்டப்படுறாங்க, தாத்தா வீட்டில் எவ்வளோ நாள் தான் நம்மளை பார்த்துக்குருவாங்க, தாத்தா இருக்கிற வரையும் பாட்டி இருக்கிற வரையும் பார்த்துக்குருவாங்க, அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை அப்படின்னு நான் நம்பிக்கையற்று இருந்தபோது நம்பிக்கையற்று இருந்தபோது எனக்கு ஒரு வசனம் வந்தது. பொழுது உனக்கு விடிஞ்சிருக்குது, உனக்கு வெளிச்சம் வந்திருக்குது, நீ நீ இருளில் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருளில் நடக்கிறது தான் வெளிச்சம், டார்ச் தேவை. நான் ஏற்கனவே வெளிச்சமாக இருக்கிறேன், இயேசு எனக்குள்ள வந்து. அதனால தான் இயேசு கிறிஸ்து பிறந்த போது மேய்ப்பர்கள் எல்லாம் அங்கே ஆடு மந்தையை மேய்த்து கொண்டிருக்காங்க. ஏதோ இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை தான் கண்டாங்க. நமக்குள்ள வெளிச்சம் இருந்தால் கால் தடுமாறுமா? இருட்டில் போனால் தான் பார்த்து பார்த்து போகணும். ஆனால் வெளிச்சத்தில் போனால் அம்மா வாட்டுக்கு போகலாம், பைக் எப்படி வேணாலும் நம்ம ஓட்டு போகலாம். நைட்டில் தான் லைட்டு போடணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பொழுது விடிந்தாச்சு. வரப்போகிற ஆண்டு உங்களுக்கு ஒரு விடிவு காலம். இது வரைக்கும் நீங்கள் விடியாது, நடக்காது, முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை தருவார். அப்படி தான் நாங்களாம் ஜெபம் பண்ணோம். எங்கள் அப்பா பயங்கரமான ஒரு அடிமை, குடிமை குடிக்க குடிக்க அடிமையாக இருந்தவர். நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு நாள் இயேசு எங்கள் அப்பாவுக்கு உள்ள வந்து அவனுக்கு அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை தந்தார். எங்கள் அப்பா என்கிட்ட வந்து சொன்னார், நைட்டு ஏசப்பா என் கடவுளை வந்தார், இனிமேல் குடிக்காதன்னு சொன்னார். ஏன்னா என்னால் இருக்க முடியாதே. இருக்க முடியும், ஏசப்பா சொல்லிட்டார்ல, இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்க்கையை, எங்கள் அப்பா வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றினார். அவர் கூட அவர் கூட இருக்கிற அந்த வயசில், நம்ம கிராமங்கள்லாம் அவர் வயசில் இருப்பாங்க, எங்கள் அப்பா வயசில் இருக்கிறவங்க எல்லாரும் குடிச்சு கிட்னி ஃபெயிலியர், நுரையீரல் ஃபெயிலியர் இறந்துட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா மட்டும் இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. அந்த சரியான நேரத்தில் இயேசுவை அவர் தெரிந்து கொண்டதுனால தான் அவருக்கு அன்னைக்கு பொழுது விடிஞ்சிருக்கு. நான் சொல்கிறேன், இது மாதிரி தீமையான காரியங்களெல்லாம் விட்டுட்டு நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, நம்மளை நம்பி பிள்ளைகள் இருக்காங்க, நம்மளை நம்பி அம்மா அப்பா இருக்காங்க.
அவங்களெல்லாம் நம்ம யோசித்து நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். கோயில் வேற எங்கேயும் கிடையாது. நான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்களே கோயில். கோயில் எங்கேயும் கிடையாது, ஆலயம் எங்கேயும் கிடையாது. அவர் சொல், நீங்களே தேவனுடைய ஆலயம், நீங்கள் தான் கோயில். உங்க இருதயத்தில் தான் அவர் வாசம் பண்ண விரும்புறாரு. எங்கேயோ அங்க இருக்கிறாரு இங்க இருக்கிறாரெல்லாம் கிடையாது. எனக்குள்ள வந்து என் கூடயே, நம்ம ஒரு சாட்சி கேட்டல, நாலு கால் தெரியுது பீச்சில் என்ன, அது மாதிரி என் கூட தான் நடக்க விரும்புறாரு. நீங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் நான் சொல்றேன், ஒருவேளை நீங்க இயேசு அறிஞ்சவங்களா இருக்கலாம், அறியாம புதுசா உங்க நண்பர் இல்லைன்னா உறவினர் கூப்பிட்டனால வந்திருக்கு. நான் சொல்றேன், நீங்க ஒரு ஆலயம், மறந்துடாதீங்க. நீங்க கோயில். நீங்க எங்கேயோ எங்கேயோ கோயிலை தேடி போறீங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, டேய் எங்கேயுமே கோயில் கிடையாது, நீ தான்ப்பா கோயில். அது கட்டடம், அது ஒன்று கொத்தனார் நம்மள மாதிரி மனுஷன் சிமெண்ட்டு மண் வச்சு கட்டி பெயிண்ட் அடித்து வச்சிருக்க, அவ்வளோதான். நம்மளாம் கூடி வர்றதுக்கு ஒரு ஆலயம் தேவை, அதுக்காக ஒரு ஆலயம். இதுவல்ல, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு கோயில். அப்போ இந்த கோயில் எவ்வளோ புனிதமாக இருக்கணும், இந்த கோயில் எவ்வளோ புனிதமாக இருக்கணும். கோயிலுக்குள்ளே போய் ஏதாவது அரசமாவதம் செய்வோமா சொல்லுங்க? எந்த எந்த மதத்தனா இருக்கட்டும், எந்த கோயிலையாவது போய் அங்கே போயிட்டு கோயிலில் உட்காந்து குடிப்போமா? கோயிலில் வந்தால் ஏதாவது தப்பு பண்ணுவோமா? பயம் இருக்குல்ல, இதே சாமி இருக்குது பண்ணக்கூடாது. அதை விட பயம் எது இருக்கணும்னா, இது கோயில், ஏன் ஆற்று, ஏன் இருதயம், இது ஒரு கோயில், இங்கே தான் கடவுள் வாசம் பண்ண விரும்புகிறாரு. இருதயம் சுத்தமாக இருக்கணும், ஹார்ட் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு நான் அதை சுத்தம் பண்ணிக்க முடியுமா பிரதர்? உங்களால் சுத்தம் பண்ணிக்க முடியாது. மாம்சம் வந்து விடாது, தப்பு பண்ண தான் தோணும், தப்பு பண்ண தான் நினைக்கும். ஆனால் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் ஆண்டவராக இயேசு. அவர் சொல்றார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். அவர் தான் நம்மளை சுத்திகரிக்க போகிறார். அதனால நான் உங்களுக்கு சொல்வது, உங்களுக்கு பொழுது விடிந்திருக்கிறது. பக்கத்தில் பா சொல்லுங்க, பிரதர் உங்களுக்கு பொழுது விடிஞ்சிருச்சு. சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ சொல்லுங்க, சிரிச்ச முகத்தோட பொழுது விடிஞ்சிருச்சு. ஆ சில நேரம் சில பிரதர்ஸ்லாம் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, திடீர்னு வேலையை விட்டு தூக்கிடுறாங்க ஐயா, ஆ எப்போ வேலை போனே தெரில. கேட்டால் அமெரிக்காவில் ஜிஎஸ்டியை குறைச்சனன்றான், அங்கே இதை பண்ணிட்டேன்றான், இங்கே இதை பண்ணிட்டேன்றான், என்ன பண்ணுறேனே தெரில பிரதர். நிறைய பேர் இப்போ சமீபமாக இப்போ அந்த நடக்குது தெரியுமா உங்களுக்கு? சமீபமாக இப்போ கம்பெனியெல்லாம் அந்த மாதிரி ஓ ஒரு வேலை இல்லாமல் ரொம்ப திண்டாடுறாங்க. நான் சொல்கிறேன், எத்தனை வேலை போனாலும் உங்களுக்குன்னு ஒரு வேலையை கர்த்தர் வச்சுருப்பார். ஏசப்பா உங்களுக்காக வச்சுருப்பார். என் கூட ஒருத்தர் வந்தார், இதை மட்டும் சொல்லி நான் நிறைவு பண்ணுறேன். பொழுது பொழுது விடிந்திருக்கு, இதுதான் நான் சொல்ல வேண்டிய செய்தி. அருப்புக்கோட்டை, மதுரை பக்கத்தில் அருப்புக்கோட்டை, விருதுநகர் அருப்புக்கோட்டை, அங்கேருந்து ஒருத்தர் இங்கே வேலைக்கு வந்தார். வந்து கொஞ்ச நாள் இங்கே இருந்தார். நல்ல வேலை, மொபைலில் மொபைல் கம்பெனியில் சிரிசீட்டில் வேலை, நல்ல வேலை. திடீர்னு பார்த்தா ஆள் குறைப்பு, எல்லாரையும் குறைக்கிறாங்க. அவருக்கு அந்த வேலையை விட்டால் வேறு வேலை தெரியாது. அவர் வந்து இப்போ பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணுறாரு. பாஸ்டர், இந்த வேலையை விட்டால் எனக்கு வேறு வேலை தெரியாது, நான் பெங்களூர்லேருந்து தான் இங்கே வந்தேன், இங்கேயும் இந்த மாதிரி வேலை இல்லைன்னு சொல்கிறாங்களே. நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், இந்த வேலை இல்லைன்னா இதை விட பல மடங்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான வேலையை தருவார், நீங்கள் விசுவாசமாக இருங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன்னு. ஒரு ஒரு மாதம் போச்சு, ரெண்டு மாதம் போச்சு, சொன்ன மாதிரியே வேலையை விட்டு எடுத்தாச்சு.
வேலை இல்லை, என்ன பண்ணுறேன்னு தெரில. ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்க ஜெபம் பண்ணா அப்படின்லாம் பார்த்துக்கிறாரு. வெயிட் பண்ணுங்க, பொழுது விடிஞ்சிருக்குல்ல, நிச்சயமாக ஒரு வெளிச்சம் நல்ல செய்தி வரும். செங்கல்பட்டு பக்கத்தில், செங்கல்பட்டு அந்த ஏரியாவில் அங்கேயும் இதே மொபைல் கம்பெனியில் இங்கே வாங்கினது முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் ப்ரொமோஷனில் இப்போ வேலை அங்கே கிடச்சி இப்போ குடும்பமாக அங்கே இருக்கிறாங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நல்லா கை தட்டுங்களேன். அவங்களுக்கு செய்வோம், எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும். நான் சொல்கிறேன், உங்களுக்கும் கிடைக்கும், கிடைக்கும். வாழ்வாதாரத்துக்கு தேவையானது கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். பொழுது விடிஞ்சிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரெகுலராக வாங்க, வார வாரம் வாங்க அப்படிலாம் நான் உங்களுக்கு சொல்லலை. நீங்கள் அவரை நம்பி பாருங்கள், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். வீட்டில் இருக்கும்போது ஏசப்பா இது மாதிரி என்னுடைய எம்டி இல்லைன்னா ஹெச்ஆர் இல்லை சூப்பர்வைசர் இது மாதிரி ஒரே டார்ச்சராக இருக்குது, என்ன பண்ணுறேனே தெரில, எனக்கு வேலை எப்போ பண்ணுறேன், ஒன்றும் don't worry. அதை தான் சொல்கிறேன், காக்கைகளை கவனித்து பாருங்கள். நமக்கு எதை வச்சு பாடம் எடுக்கிறாரு பாருங்க. காக்கைகளை கவனித்து பாருங்கள், விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்க்கறது இல்லை. ஆனால் ஆயா ஹோட்டலில் போய் சுட சுட வடை இட்லி சாப்பிட்டு வருது. அது என்னைக்காவது எனக்கு இட்லி கிடைக்குமான்னு கவலைப்பட்டிருக்கா? காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், அவர் எவ்வளோ அழகழகா உடுத்து வைக்கிறார், என்னென்ன கலர்ல டிசைன் டிசைனா பூ இருக்குது. அவர் சொல்றார், அவைகளை பார்க்கல விசேஷமானவர்கள். நான் தான் சொன்னேன், தங்கத்தை விட நீங்க விசேஷமா, பூவை விட ட்ரெஸ்ஸை விட என்ன, நாளைக்கு நாளைக்கு என்னத்தை குடிப்போம், நாளைக்கு என்னத்தை உடுப்போம், இதுதான் நம்முடைய கவலையா இருக்குது. மனுஷனுக்கு என்ன கவலை? இன்னைக்கு என்ன வீட்டில் கேட்பாங்க, இன்னைக்கு என்னங்க சட்னி வைக்கலாம், என்னத்தையாவது வச்சு தொலை, சாம்பாரை வைக்கவா சட்னி வைக்க, ஒரே கார குழம்பு, இதே தான். இன்னைக்கு நான் சர்ச்சில் சொன்னேன், வீட்டில எல்லாம் எப்பவுமே தேசிய கொடி கலர் பார்க்கலாம், தேங்காய் சட்னி, புதினா சட்னி, அப்புறம் கார சட்னி, தேசிய கொடி கலர். இதை தான் மாறி மாறி நடக்கும். ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க, மாவு அரைச்சி உள்ள வை, வாரம் ஃபுல்லாக எடுத்து ஊற்று. இப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது. நாளைக்காக கவலைப்பட ஆண்டவர் சொன்னார், நாளைக்காக நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடைய தேவையை எப்படி உங்களுக்கு பூர்த்தி செய்ய போகணும் அதுதான் கவலைப்படணும். அதனால எங்கள் வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்தார். எங்கள் அப்பா குடியிலிருந்து விடுதலை பெற்றார். எங்கள் அம்மா மனம் மாறினாங்க. எங்களுக்கு சொந்த வீடு இல்லாமல் இருந்தது. நல்லா கவனிங்க, மழை வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணியெல்லாம் வரும். நாங்கள் பாத்திரத்தை, எங்களுக்கு விளையாட்டு என்ன தெரியுமா, அங்கங்கே பாத்திரத்தை வைக்கிறது, சொட்டு சொட்டுன்னு இவ்வளோ நைட்டெல்லாம். இப்படிலாம் இருந்த எங்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வீட்டை தந்து, நல்ல வசதி வாய்ப்புகளை தந்து, ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் மாற்றி ரட்சிக்கப்பட்டு, எங்கள் ஊரில் ஒரு சென்ட் இடம் இல்லாமல் இருந்தோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி எண்பது சென்ட் இடத்த அதே ஊரில் எங்களுக்கு தந்து, எங்களுக்கு மாத்திரம் இல்லை, எங்கள் தங்கச்சிக்கு எங்கள் அக்காவுக்கு எல்லாம் சேர்த்து சொல்கிறேன், ஆளுக்கு எல்லாம் சேர்த்து ஒரே இடத்துல வாங்கி எல்லாரும் ஒன்றா வீடு கட்டி அங்கே குடியிருக்கவும் எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் இயேசு தந்திருக்கிறார். அதனால் இந்த உலகத்துக்கு தேவையானதும் தருவார், ஆத்துமாவுக்கு தேவையானதும் தருவார். அதனால் இப்போ கடைசியாக சொல்லுங்கள், எனக்கு என்ன விடிஞ்சிருக்கு? இந்த பக்கம் சொல்லுங்கள் பிரதர், சொல்லுங்கள். பொழுது விடிஞ்சிருச்சு, கோழி கூவிருச்சு, போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, யார் வா வர்றது வரட்டும். யோபா சொல்கிறான், யோபு சொல்கிறான், எனக்கு வருகிறது வரட்டும், எனக்கு வர்றது வரட்டும்னு சொல்லி சந்தோஷமாக அதை எதிர்கொள்ளுகிறான், விசுவாசத்தோடு எதிர்கொள்ளுகிறான். அதே போல் நீங்கள் எல்லாவற்றையும் விசுவாசத்தோடு, நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கட்டும். நம்பிக்கையோடு எதையும் முழு மனசோடு, உங்கள் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க பிரதர், வேற ஒன்றும் இல்லை, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அப்படி சோர்வு வரும்போது இயேசுவை நினைங்க, தைரியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக வரும். அதனால் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய காரியம், பொழுது சொல்லுங்கள், பொழுது விடிந்து விட்டது. Thank you. God bless you. Happy Christmas and happy new year.